உங்கள் மகன் உங்களுக்காக வருவாரா? இந்த மாதிரியா ரசிகர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம வனிதா கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு வனிதா பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வனிதா பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகையாக இருந்தாலுமே அவங்க பிரபலமானது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்சனல் பிரச்சனைகள் மூலியமாக தான் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதுக்கப்புறமா பிக் பாஸில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய பிரபலத்தை மறுபடியும் ரெட்டிப்பாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லியாகணும். அண்ட் அதே போல் அவங்களுடைய திருமண சர்ச்சைகளாக இருக்கட்டும், அண்ட் அவங்களுடைய குடும்ப சர்ச்சைகளாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா திறந்த புத்தகமாக தான் இருந்துட்டு வருது. அண்ட் அதே போல் இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச பிக் பாஸ் சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா வனிதா அவங்களுடைய பொண்ணு ஜோவிகாயுமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அனுப்பி வச்சுருந்தாங்க. தன்னுடைய மகள் ஜோவிகாவை எப்படியாச்சும் கதாநாயகியாக மாற்றிடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட போராடிக்கிட்டு இருக்கிற வனிதா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அவங்களுடைய ரசிகர்களோட ஒரு சேட் பண்ணியிருந்தாங்க. அப்போது ரசிகர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வனிதா கிட்ட உங்களுடைய மகனான ஸ்ரீஹரியை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், அவர் உங்களுக்காக திரும்ப வருவாரா, இந்த மாதிரியான ஒரு கொஷின் கேட்டார். ஆக்சுவலாக ஸ்ரீஹரி பார்த்தீங்கன்னா வனிதாவுக்கும் ஆகாஷுக்கும் பிறந்த மகன். ஓகேயா? ஸோ அதுக்கு பதிலளித்த வனிதா பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரையாச்சும் உண்மையாக நேசித்தா அவங்கள அப்படியே விட்டுடுங்க, அது உங்ககிட்ட மறுபடியும் வந்தால் அது உங்களுடையது, இல்லை அப்படின்னா அது உங்களுடையது இல்லை, இந்த மாதிரியா பதிலளித்திருக்கிறாங்க. முன்னதாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை விமர்சனம் செஞ்சுட்டு வந்த வனிதா அதில் ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்ட பிரதீப்பை கடுமையாக விமர்சனம் செஞ்சு பேசியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அவரை மர்ம நபர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தாக்குனாங்க. இதுவுமே ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த தாக்குதல் பற்றி பேசின வனிதா, தெலுங்குல பல்லவி பிரசாந்த் அப்படிங்கிறவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியோட வின்னராக மாறினார். ரன்னராக அமர்தீப் அப்படிங்கிறவர் அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில தான் பல்லவி பிரசாந்தினுடைய ரசிகர்கள் அமர்தீப் காரை உடைச்சிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். ஆனால் இதை பற்றி பேசின தமிழ் ரசிகர்கள் நல்ல வேளையாக எங்கள் ஊரில் இந்த மாதிரியெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸுகளை பதிவிட்டிருந்தாங்க. அங்கே காரை தான் உடைச்சாங்க, இங்கே என்னடானா என்னுடைய மூஞ்சியவே உடைச்சிட்டாங்க, இந்த மாதிரியா வனிதா சொல்கிறாங்க. இதை மட்டும் நம்ப மறுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இதை வனிதா சொல்கிறாங்க, அவங்கள யாருப்பா அடிப்பா, அவங்களே விழுந்திருப்பாங்க, அது அந்த பழியை வந்துட்டு இந்த மாதிரியா பிரதீப்போட ரசிகர்கள் மேலே தூக்கி போடுறாங்க. இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப அவங்க கருத்து சொல்கிறாங்க. நான் உண்மையிலேயே கீழே விழுந்தா தலையில் அடிபட்டு கட்டு போட்டிருப்பாங்க, ஆனால் கண்ணில் இவ்வளோ பெரிய காயம் ஏற்பட்டிருக்காது. கிட்டத்தட்ட நான் தாக்கப்பட்டு ஒரு மாதம் ஆக போகுது, இன்றைக்கும் நான் கண்ணாடி போட்டுக்கிட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். புது வருஷத்தில் எல்லாமே சரியாயிடும், நான் பழைய வனிதாவாக மறுபடியும் வருவேன், இந்த மாதிரியா சொல்லியிருந்தாங்க. என்னை தாக்குனவங்களுக்கு நான் கொடுத்த செருப்படி அந்த பிக் பாஸ் நடந்த சமயத்தில் அந்த அடிப்பட்டதுக்கு அப்புறமும் ஒரு மாதம் நான் தொடர்ச்சியாக பிக் பாஸ் குறித்து விமர்சனம் செஞ்சேன். அண்ட் என்னை எதுவும் தடுக்கவும் முடியாது, இந்த மாதிரியா சொல்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன். நான் எங்கேயும் சோர்ந்து படுக்கவும் இல்லை, படுக்கவும் மாட்டேன், என்னை யாராலையும் உடைக்க முடியாது. தெலுங்கில் உள்ளது போல் அதே அளவுக்கான வன்மம் நம்ம ஊர்லேயும் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கு சோசியல் மீடியாவில் இருந்து கற்பழிப்பு குறித்தான மிரட்டல்கள், கொலை மிரட்டல்கள் உள்ளிட்டவை வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரியாவும் நம்ம வனிதா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.